ஹாய் கைஸ், சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிக்கன் கேண்டி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். எடுத்து தண்ணி ஊற்றி வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணக்கப்புறம் குட்டி குட்டியாக வந்து நம்ம பீஸ் போட போகிறோம். அதனால் இருக்கிற சிக்கன்லாம் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் போடுறதுக்கு அப்படியே போட முடியாது. அதனால் எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்ட் பண்ணும்போது வந்து தண்ணி வந்து எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் சிக்கனுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது ட்ரையாக இருக்கும். அதனால் வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, அளவாக ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து மெயினே வந்து ப்ரெட்டு தாங்க. ப்ரெட்டு வச்சு தாங்க கேண்டி செய்ய முடியும். அதுக்கு ஒரு ப்ரெட்டு எடுத்து டம்ளரோ இல்லையோ இந்த மாதிரி இந்த ஷேப்புக்கு கொண்டு வாங்க. ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு எதுவுமே வந்து வேஸ்ட்டு கிடையாதுங்க. நம்ம இது வந்து கேண்டி செய்கிறதுக்கும் அது வந்து ப்ரெட் கிராம்ப் செய்கிறதுக்கும் தாங்க. இப்போ ப்ரெட் கிராம்ப் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து தூளாக இருக்கணும். ரெண்டு பல்ஸ் விட்டாலே போதும், இந்த அளவுக்கு ஆயிரும். ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அரை கப் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி, உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கேண்டி செய்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஐஸ் குச்சி தாங்க தேவை. ஐஸ் குச்சியை வந்து எடுத்து வச்சுட்டு இந்த கார்னர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா கார்னரும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கேண்டி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ப்ரெட் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வச்சுருந்த சிக்கனும் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஐஸ் குச்சி வச்சுட்டு இன்னொரு ப்ரெட் எடுத்துகிட்டு மேலே வச்சு வச்சுக்கலாங்க. இதே போல் வந்து எல்லா ப்ரெட்டும் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லா கேண்டியும் வந்து செஞ்சு வச்சாச்சு. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த மிக்ஸை வந்து மேலே வந்து ஊற்றிக்கலாம். எந்த பக்கமும் வந்து ஒயிட் கலர் தெரியக்கூடாது. இந்த மாதிரி ஊற்றி நம்ம பொரிச்சு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். ப்ரெட் ஸ்க்ராம்ப்லேயும் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொருக்கா வந்து எதுவும் பண்ண வேணாம். நல்லா டிப் பண்ணி எல்லா ப்ரெட்டையும் வந்து இதே போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். பேன் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் கேண்டியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே பக்கம் மட்டும் விட்டுறாதீங்க. டக்குன்னு வந்து அந்த ப்ரெட் கிராம்ஸ்லாம் வந்து கருகிரும். அதனால் வந்து மாற்றி மாற்றி விடுங்க. மீடியம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மேலேயும் வந்து கருகாது, சிக்கனும் வந்து சீக்கிரம் வெந்துடும். அந்த ஹீட்லேயே வந்து சிக்கன் வெந்துடும். ஏன்னா வந்து நம்ம சிக்கன் வந்து அரைச்சி தான் வச்சுருக்கோம். அதனால வந்து டக்குன்னு வந்து வெந்துடும் சிக்கன். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா சிக்கன் வாங்கினீங்கன்னா ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். சிக்கனும் ப்ரெட்டும் இருந்தால் மட்டும் போதுங்க. இந்த சிக்கன் கேண்டி வந்து சூப்பராக டேஸ்டியாக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனாக வரணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இதே போல் எல்லா ப்ரெட்டும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கேண்டி தாங்க ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சர்வ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. என் பையன் வந்து சிக்கன் வந்து வேகும்போது எனக்கு கூட எனக்கு கூடட்டே இருந்தான். அதுலங்க டேஸ்டியான சூப்பரான சிக்கன் கேண்டி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து சாஸ் வந்து நாங்கள் எங்கள் பையன் வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன், சும்மா டெக்கரேட்டுக்காக. நீங்களும் வந்து அது கூட டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான சிக்கன் கேண்டி வந்து ரெடிங்க. என்னோடய பையன் சாப்பிட்டு பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.